கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு விசுவாசி நீதிமானாக அறிவிக்கப்படுறதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை குறித்து ரெண்டு வசனங்கள் படிக்கிறேன் நான். ஒன்று வந்து ரோமர் 4வது அதிகாரம் 3வது வசனம். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது, அல்லது அன்று முதல் அவன் நீதிமானாக தேவனுக்கு முன்பாக காணப்பட்டான் அல்லது அறிவிக்கப்பட்டான், அப்படி கூட எடுத்துக்கலாம். ஸோ ரோமர் 5 1வது வசனம், இவ்விதமாக விசுவாசத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம், ஆகையால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனிடத்தில் சமாதானத்தை பெற்றிருக்கிறோம். இது நீதிமானாக்கப்படுதல் அப்படின்றது என்னது? இது வந்து ஒருவர் மன்னிக்கப்படக்கூடிய விஷயம் அல்ல, ரைட்? மன்னிக்கப்படுதல் வந்து வேற, நீதிமானாக்கப்படுதல்ன்றது வேற. மன்னிக்கப்படுதல் வந்து நீதிமானாக்கப்படுதலுக்குள்ளே இருக்கு, பட் ஆனால் அது அதனுடைய முழு அர்த்தம் அல்ல. நம்ம நாட்டில் வந்து கருணை மனு அப்படின்ற ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி நான் படிக்கிறேன், கேளுங்க. கருணை மனு என்பது இந்தியாவில் நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதி ஒருவர் தன் மரண தண்டனையிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள மாநில முதல்வர் அல்லது மாநில ஆளுநர் அல்லது இந்திய பிரதமர் அல்லது உச்ச நீதிமன்றம், இறுதியாக இந்திய குடியரசுத் தலைவரிடம் உரிய காரணங்களுடன் விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. ஸோ ஒரு நபர் வந்து மரண தண்டனை கைதியாக இருந்து அவர் வந்து கருணை மனு இந்திய குடியரசுத் தலைவர்கிட்ட எழுதி அதை வாங்கிட்டார்னா அந்த மரண தண்டனையிலிருந்து அவர் தன்னை விடுவித்து கொண்டு வெளியில் வரலாம். ஸோ இது கருணை மனுவினுடைய அர்த்தம், ரைட்? ஆனால் அந்த இந்திய குடியரசுத் தலைவர் இந்த வெளியில் வந்த ஒரு நபரை வந்து நீதிமான் அப்படின்னு சொல்லி அறிவிக்க முடியாது, அது வந்து இம்பாசிபிள். பட் இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய கோட்பாடு என்னென்ன, ஒரு ரட்சிக்கப்பட்ட பாவி, இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்ட, விசுவாசத்தினால் ஏற்றுக்கொண்ட பாவி, தேவனுடைய நீதிமன்றத்தில் தேவனினால் நீதிமான் என்று அறிவிக்கப்படக்கூடியது தான் ஒரு நபர் நீதிமானாக்கப்படுதல் அப்படின்றது. இது வந்து ஒரு ப்ராசஸ் கிடையாது. ஓகே, இன்னைக்கு நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நான் 10 வருஷம் கழிச்சு நான் நீதிமானாக்கப்படுவேன் அப்படின்ற கிடையாது. என்னைக்கு நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேனோ அன்றைய தினம் தேவனினால் நான் நீதிமான் என்று அறிவிக்கப்படுகிறேன். இதுதான் நீதிமானாக்கப்படுதல். ஸோ இதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும்னா இந்த வசனத்து மூலியமாக புரிஞ்சுக்கலாம். நாம் அனைவரும், விசுவாசிகளாகிய நாம் அனைவரும் தேவனுக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமே அறியாத அவர் நமக்காக பாவமானார். 2 கொரிந்தியர் 5:21. இதில் வந்து ஒரு பெரிய எக்ஸ்சேஞ்ச் நடந்திருக்கு. ஸோ ஒரு சில பேர் இதை வந்து கிரேட் எக்ஸ்சேஞ்ச்ன்றாங்க, இல்லைன்னா ஒரு சில பேர் கிரேஸ் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்றாங்க. என்னுடைய பாவமானது இயேசு கிறிஸ்துவின் மேல் சுமத்தப்பட்டது, அவருடைய நீதியானது எனக்கு உட்புகுத்தப்பட்டது. ஸோ இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் பொழுது தேவனானவர் இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது என்னையை பார்த்தார். இன்னைக்கு என்னையை பார்க்கும் பொழுது தேவனானவர் இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறார். இதுதான் நீதிமானாக்கப்படுதல் என்பதனுடைய அர்த்தம். Thank you so much.